பீகார் சட்டமன்ற தேர்தல் அட்டவணை வெளியிடப்பட்டிருக்கூடிய நிலையில் நம்மோடு தொலைபேசி வாயிலாக அரசியல் விமர்சகர் திரு ஜெகதீஸ்வரன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்
சார், பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு உள்ளாகி இருக்கிறது பீகார் சட்டப்பேரவை களம் என்பது. ஏனென்றால் தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்பே பீகாரை மையப்படுத்தி தான் தேசிய அளவிலான பிரச்சனைகள் எல்லாம் எழுப்பப்பட்டது. குறிப்பாக வாக்கு திருட்டு என்ற விஷயங்களை எல்லாம் காங்கிரஸ் கட்சி ரொம்பவே ஆழமா பேசினார்கள். இந்த நிலையில் தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி பார்க்கலாம் பீகார் தேர்தல் களத்தை?
கண்டிப்பா. இப்ப வந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷன் ஞானேஷ்குமார் பேசும்போது கூட மதர் ஆஃப் ஆல் எலெக்ஷன்ஸ் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. 8.5 lakh ஆபீசர்ஸை இன்வால்வ் பண்ண போறோம்ட்டு அவர் வந்து ரொம்ப மிகப்பெரிய தேர்தல், ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயக திருவிழா அப்படிங்கிறத மேற்கோள் காட்டி பேசியிருக்காரு. ஆனா நீங்க சொன்ன மாதிரி இந்த தேர்தல் வந்து மிக முக்கியமாக இந்த வாக்கு திருட்டு அப்படிங்கிறது ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அது வந்து நீதிமன்றங்களிலும் அது போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதான் நீதிமன்றங்கள் ஒரு பக்கம் போறது இருக்கட்டும், எலெக்ஷன் கமிஷன் அதை வந்து அதை எதிர்க்கிறது, அதை எதிர்த்து கேள்வி கேட்கிறது அப்படிங்கிறதை தாண்டி மக்கள் மத்தியில் இந்த வாக்கு திருட்டுங்கிற பிரச்சனை எந்த அளவிற்கு போய் சேர்ந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணமாக இந்த தேர்தல் இருக்கும் நான் பார்க்கின்றேன். ஏன்னா நீங்க வந்து செலுத்த போற ஒவ்வொரு வாக்கியமுமே முக்கியம். நீங்க வந்து அன்னைக்கு வாக்களிக்காம எப்படி இருந்தாலும் ஒருவேளை சில பேர் ஒரு இதுல எப்படி இருந்தாலும் காங்கிரஸ் ஜெயிக்க போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா கூட அவர்களுக்குமே கூட இல்ல நீங்க எல்லோருமே வாக்குச்சாவடிக்கு வர வேண்டும், உங்களோட வாக்குகள் திருடப்படுகின்றன, இல்ல வந்து இந்த வாக்காளர்களாக இல்லாதவர்களாம் வாக்காளர்களாக மாற்றப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் போன்ற மிக முக்கியமான செய்தியை மக்கள் எவ்வளவு தூரம் புரிந்து கொண்டு அவர்களுக்கு வாக்களிக்கிறார்கள் அப்படிங்கறதுக்கான ஒரு தேர்தலாக இது இருக்கும் அப்படிங்கிற நினைக்கிறேன். வர இப்ப வரைக்குமே கூட ஒரு போல் சர்வேஸ் எல்லாமே கூட காங்கிரஸுக்கு சாதகமா இருக்கக்கூடிய தேர்தல், இல்ல காங்கிரஸ் அல்லது மகாகத்பந்தன் அல்லது ஆர்ஜேடி உங்க கூட்டணிக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்காங்க. நிதிஷ்குமாரும் வந்து ஒவ்வொரு வாட்டியும் நம்ம பார்க்கிறோம், நீங்க வந்து இது கடைசி தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் இறங்கிட்டு இருக்காரு. NDAவிற்கு இது வந்து ரொம்ப கடினமான தேர்தலாகத்தான் இருக்கக்கூடும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு வரைக்கும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. ஸோ மக்கள் வந்து எப்படி வாக்களிக்கிறாங்க, இந்த வாக்கு திருட்டு, மற்ற பிரச்சனைகள், வேலை வாய்ப்பு குறித்த பிரச்சனைகள், அதற்கெல்லாம் மக்கள் எப்படி பதிலளிக்கப் போகின்றார்கள் அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த முடிவு வரும் பார்க்க.
திரு ஜெகதீஸ்வரன், ஏற்கனவே நம்ம பல தேர்தல்களை பார்த்திருப்போம். காங்கிரஸ் கட்சி அடுத்தடுத்து தேர்தல்களில் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி என்ற ஒரு நிலையை அடையவில்லை. ஆனா இந்த தேர்தல் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு பலப்பரட்சியாகவே இருக்கும் அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கலாம். காங்கிரஸ் கட்சிக்கு இந்த பீகார் தேர்தல் அப்படின்றது என்ன புரிஞ்சுக்க முடியும்?
கண்டிப்பாங்க. ஏன்னா நீங்க போன வாட்டி கூட நீங்க வந்து ஒரு கூட்டணி அமைச்சிருந்தா கூட காங்கிரஸ் வந்து அதிகமான தொகுதிகளை வாங்கி குறைவான இடங்களில் தான் வெற்றி பெற்றார்கள். இந்த ஸ்ட்ரைக் ரேட்டுன்னு ஒரு வார்த்தை நம்ம பயன்படுத்துறோம். நீங்க வந்து 50க்கும் மேற்பட்ட தொகுதிகளை வாங்கிட்டு வர 17 இடங்களில் தான் அவர்கள் வந்து வென்றார்கள் அப்படிங்கிற பார்த்தோம். குறிப்பாக நீங்க வந்து சிறுபான்மையினர் இருக்கிற பகுதியெல்லாம் கூட காங்கிரஸால வெற்றி பெற முடியவில்லை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த விஷயங்களில் வந்தாலும் காங்கிரஸ் பாடம் கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். இப்ப அவங்க முன்னாடி பேசுறாங்க, ஹசீனா பேசுற மாதிரி ராகுல் காந்தி ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார், அங்கெல்லாம் நல்ல ஆதரவு இருந்ததை பார்த்தோம். அதே மாதிரி நீங்க இவருக்குமே ஒரு நல்ல ஆதரவு வந்துட்டு இருக்குங்கிற பாக்குறோம். லாலு பிரசாத் அவருடைய பையனுக்குமே ஒரு பெரிய ஆதரவு வந்துட்டு இருக்கு. தேஜஸ்விக்குமே போன வாட்டியே அவருக்கு வந்து ஒரு நல்ல லீடரா இருக்காரு அப்படிங்கறது ஒரு இதுல வந்துச்சு. அவர் வேலை வாய்ப்புகள் குறித்து நிறைய பேசினாரு. இது காங்கிரஸ் சரியாக பயன்படுத்த வேண்டும். இப்ப வந்து எலெக்ஷன் அறிவிக்கப்பட்டு விட்டது. இப்ப வந்து தேர்தல் பிரச்சாரங்களில் இவர்கள் முன்வைக்க போகின்ற விஷயங்கள், கேஸ்ட் சென்சஸ் போன்ற விஷயங்கள்லாம் தொடர்ச்சியா பேசிட்டே இருக்காங்க. அப்ப அந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது குறிப்பாக ஓபிசிகள் அதிகமாக நிறைந்த ஒரு பகுதி, அப்ப அந்த பகுதியில நீங்க வந்து உங்களுக்கான வாய்ப்புகள் எப்படி மறுக்கப்படுகிறது, ஒரு கல்வியாக இருக்கலாம் அல்லது வேலை வாய்ப்பாக இருக்கலாம் போன்ற விஷயங்களை எல்லாம் இவர்கள் எடுத்து மக்களிடம் சென்று சேர்ப்பதன் மூலியமாக அவர்களுக்கு வந்து இன்னும் வலுப்பெறும். அதெல்லாம் கொஞ்சம் அந்த சீட் ஷேரிங்லையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கரெக்டா பண்ணணும். காங்கிரஸ் வந்து அதிகமான இடங்கள் வேணும் என்று பார்ப்பதை விட எந்த இடங்களெல்லாம் தங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதோ அந்த இடங்களை பெற்று மற்ற இடங்களை ஆர்ஜேடிக்கு கொடுத்து மற்ற கூட்டணி கட்சிகள் சிபிஎல் அவங்களுக்குலாம் கொடுத்து அந்த மாதிரியான, ஏன்னா இப்போ போனாடி பார்த்து சிபிஎம் சிபிஐலாம் வந்து இந்த கூட்டத்தில் வந்து நல்ல ஸ்ட்ரைக் ரேட் இருந்துச்சு அவங்களுக்கு. ஆனால் குறைவான தொகுதிகள் தான் அவங்க எல்லாம் போட்டிட்டு இருந்தாங்க. அப்போ யாருக்கு எங்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதோ அதை நோக்கி காங்கிரஸ் பயணித்தால் அவங்க நினைக்கிற அளவுக்கு ஒரு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நான் பார்க்கிறேன்.
அதே போல NDA கூட்டணியில் இடம்பெற்றக்கூடிய சிராக் பஸ்வான் தலைமையிலான எல்ஜேபி கட்சி இந்த தேர்தல் அட்டவணை அறிவிக்கப்படுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பாக எங்களுக்கு எந்த நிபந்தனையுமே இல்லை, 2 சட்டமன்ற தொகுதிகள் கொடுத்தால் கூட NDA கூட்டணியில எங்களுக்கு போதுமானது. ஆனால் அவர்கள் 2020 கிட்டத்தட்ட 135 சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிட்டார்கள். எனவே கூட்டணி கட்சிகளும் NDAவை வெற்றி பெற வேண்டும் அப்படின்ற ஒரு முனைப்போடு பீகார் மாநிலத்தில் செயல்பட தொடங்கிவிட்டார்கள் அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. இது காங்கிரஸ் கட்சிக்கு இன்னும் ஒரு அழுத்தமாக அமையுமோ?
இல்லைங்க, சிராக் பாஸ்வான் வந்து அவரு கிட்டத்தட்ட ஒரு பிஜேபி தான் செயல்படுறாரு. அவருக்கு தனிப்பட்ட கொள்கை அந்த அவங்க அப்பாட்ட இருந்தது எல்லாமே இல்ல. எப்படியாவது மோடியோடைய பாதத்துல இருக்கணும்னு அவர் விரும்புறாரு. அதுதான் அவர் மறுபடியும் மறுபடியும் காமிச்சிட்டே இருக்காரு. அதனால அவர் எனக்கு தெரிஞ்சு இந்த தேர்தலோட கட்சியை கலைத்து விட்டு பிஜேபி கூட ஐக்கியம் ஆயிடுவார். சிராக் பாஸ்வானை வச்சுட்டு நம்ம வந்து அவங்க விட்டு கொடுத்துட்டாங்க சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க ஆர்ஜேடி இன்னைக்கு நம்ம இவர் நிதிஷ்குமார் நம்ம கட்சி தெரியும், அவங்க வந்து போன வாட்டி எவ்வளவு சீட் நின்னாங்க, அவங்க குறைவான தொகுதிகளை வந்து வெற்றி பெற்றாங்க. நீங்க சிஎம் போன வாட்டி சிஎம் இருக்க விட்டு அங்க பாஜக அது தொடர்ச்சியாக செய்வார்களாங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா குறைவான இடங்களில் வெற்றி பெற்றால் இந்த முறையும் அதற்கான வாய்ப்புகளை நிதிஷ்குமாருக்கு கொடுப்பார்கள். ஆனா நிதிஷ்குமாரோட தேவை இருக்கு. நம்ம என்ன பீகார் தேர்தலில் வந்து வரப்போகின்ற வெற்றி அல்லது தோல்வி வந்து உங்களுக்கு அங்கே வரைக்குமே பாதிக்கும். ஏன்னா நிதிஷ்குமார் இன்னைக்கு பாஜக இருக்க முடியாது. நிதிஷ்குமார் தான் நிறைய பாஜக வந்து எவ்வளவு சீட்ஸ் நிக்கலாம் கூடாது அப்படிங்கறதெல்லாம் கூட நிதிஷ்குமார் தான் முடிவு பண்ணக்கூடிய இடத்தில் அந்த கூட்டணியோட தலைமை பொறுப்புல அவர் தான் இருப்பார். நீங்க வந்து ஸ்டேட்ல வந்து அவங்க அதிகமான சீட்ஸ் நாங்க ஜெயிச்சிருக்கலாம், அவங்க கூட அதிகமான சீட்ஸ் வச்சிருக்கலாம். பட் ஆனா சென்ட்ரல் எங்களுடைய உங்களுக்கு ஆதரவு தொடர்ச்சியா வேணும்னா நான் சொல்றதை நீங்க கேட்டாகணுங்கிற இடத்துலதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. அதனால அந்த பொறுத்த வரைக்கும் பாஜக அந்த ஷார்ட்ஸை கால் பண்ணுவாங்களா அல்லது நிதிஷ்குமார்? ஆனா நிதிஷ்குமாருக்கு தான் அந்த பவர் இன்னைக்கு அந்த கோல்டு அவர்கிட்ட தான் இருக்கும் நான் பாக்குறேன் NDA பொறுத்த வரைக்கும்.
நம்ம பீகார் சட்டமன்ற தேர்தலில் ஒரு கடுமையான போட்டி இருக்கும் அப்படின்றத புரிஞ்சு கொள்ள முடியுது. தொலைபேசி வாயிலாக வந்து உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு ஜெகதீஸ்வரன்.